அரசியல் வழிகாட்டி பேரறிஞர் அண்ணாவின் 110வது பிறந்த நாள் விழா. இந்த பிறந்த நாள் தினத்திலே ஒரு ஏழை தொண்டரின் இல்ல திருமண விழாவை நடத்தி வைப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்கள் எல்லா வளமும் பெற்று எல்லா செல்வங்களையும் பெற்று நீடூடி வாழ இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அவர்களுக்கு என்னென்ன உதவிகள் வேண்டுமோ அதை செய்யறதுக்கு நான் முழு மனதோடு காத்திருக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, முக்கியமாக பத்திரிகை உலக நண்பர்களே, தொலைக்காட்சித்துறை நண்பர்களே, அனைவருக்கும் எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கிறேன். முக்கியமாக எனது அமைப்பைச் சேர்ந்த என் உயிரிலும் உடலிலும் கலந்து கொண்ட உங்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக்சுவலா இந்த திருமணம் ஆகஸ்ட் 30ஆம் தேதி திருத்தணியில் நடந்திருக்க வேண்டியது கட்சி அறிமுக விழால. முதல்ல காவல்துறை ரொம்ப ஆர்வமாக எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டாங்க. திடீர்னு 2 நாளுக்கு முன்னாடி இந்த பெர்மிஷன் வேணும், அந்த பெர்மிஷன் வேணும்னு நடைமுறையில் இல்லாத சில விஷயங்களை சொல்லி அனுமதி கொடுக்க மறுத்தாங்க. நானும் தெரிஞ்சுக்கிட்டேன் இதை யார் பண்ணுறாங்க. நான் சிறப்பாக கட்சி அறிமுக விழாவை பண்ணுறதை பார்த்து சில பேர் பதட்டப்படுறதையும் பயப்படுறதையும் நான் இந்த 2 வாரங்களில் அறிந்து கொண்டேன். அவருடைய பதட்டமும் பயமும் எனக்கு உற்சாகத்தை தான் கொடுத்திருக்கின்றது. இப்பொழுது அந்த விஷயம் கோர்ட்டில் இருப்பதால் இன்னும் கூடிய விரைவில் அந்த தினம் கிடைக்கும். அந்த தேதியிலே திருத்தணியிலே ஒரு நலத்திட்ட உதவியாக சிறப்பாக நடத்தி எல்லோருக்கும் அந்த உதவிகளை செய்வேன் என்று சொல்லிக் கொள்கிறேன். முதலில் நான் திருத்தணியில் கட்சி அறிவிப்பு விழாவை நடத்தலாம் என்று நினைத்திருந்தேன். இன்று உங்களை எல்லாம் பார்க்கும்போது இன்று ஒரு சிறப்பான நாள். அதுவும் எனது குருநாதர் எம்ஜிஆரின் அரசியல் தலைவர் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள். அவர் மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று வாழ்ந்தவர். இதுபோல் ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்று கூறியவர். அதே வழியில் எனது குருநாதர் எம்ஜிஆரும் மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று வாழ்ந்தவர்.
அந்த வழியிலே சென்று கொண்டிருக்கும் நான் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் விழாவில் எனது கட்சி பெயரையும் இங்கேயே அறிவித்து விடலாம் என்று ஒரு முடிவெடுத்து அறிவிக்கலாம்ல. இப்பொழுது கட்சியின் பெயரையும் கொடியையும் அறிமுகப்படுத்துகிறேன். கோர்ட்டில் அந்த தேதி கிடைத்தவுடன் திருத்தணியில் மாபெரும் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி நலத்திட்ட உதவிகளை வழங்க உள்ளேன். இப்பொழுது எனது கட்சியின் பெயரை அறிமுகப்படுத்துகிறேன். எனது குருநாதர் எம்ஜிஆரின் அரசியல் வழிகாட்டி அண்ணா. எனது குருநாதர் எம்ஜிஆர், அவர்களுடைய பெயரிலேயே அண்ணா எம்ஜிஆர் மக்கள் கழகம். அண்ணா எம்ஜிஆர் போன்று மக்கள் சேவையே மகேசன் சேவை என்பதே நமது அண்ணா எம்ஜிஆர் மக்கள் கழகத்தின் முக்கிய கொள்கையாகும். இப்பொழுது கொடியை அறிமுகப்படுத்துகிறேன்.
கொடி ஃபுல்லா தெரியும் எனக்கு.